இந்தியாவில் மிகப்பெரிய அலை வீசிக் கொண்டிருக்கிறது, அது மோடி அலை. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பெருமிதம். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இன்னும் ஆறு நாட்களே உள்ளது. இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தேவதாஸ் உடையாரை ஆதரித்து வாக்காளர்களிடையே சென்று பிரச்சார பொதுக்கூட்டம் வாயிலாக தீவிர பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன்படி கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையாரை ஆதரித்து கள்ளக்குறிச்சி மந்தைவெளி திடலில் பொதுக்கூட்டத்தில் தீவிர பரப்புரை செய்து வாக்கு சேகரித்தார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அப்போது இந்த பொதுக்கூட்டத்தில் மிகப்பெரிய அலை வீசிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மோடி அலை வீசிக் கொண்டிருக்கிறது. நமது வேட்பாளர் தேவதாஸை இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும், கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளும் பாமக தயவால் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு தங்கள் குடும்பங்களை வளப்படுத்திக் கொண்டார்களே தவிர மக்களுக்கு, அதுவும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. நம் வன்னியர் சமூகத்திற்கு எதுவும் செய்யாத திராவிட கட்சிகளுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றோம். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத திராவிட கட்சிகள் நம் மீது சேற்றை வாரி வீசுகின்றனர். காரணம், பாமக இடம்பெறும் கட்சிதான் வெற்றி பெறும். ஆகவே பாமக கட்சி மிகப்பெரிய கட்சி. நம் கூட்டணியில் உள்ள பாஜக தலைவர் மோடி நம் வன்னியர் சமூகத்திற்கு நிறைய நன்மைகள் செய்வார். ஆகவே நம் தமிழக மக்கள் திராவிட கட்சிகள் வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டார்கள். குறிப்பாக பெண்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஏனென்றால் இந்த இரண்டு கட்சிகளும் குடும்பங்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் கிடைக்கக்கூடிய போதைப் பொருட்கள் அனைத்தும் தமிழகத்தில் கிடைக்கிறது. இதற்கு காரணம் திமுக ஆட்சி என்று குற்றம் சாட்டியுள்ளார். போதையில்லா சமுதாயம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வருங்கால சந்ததி நன்றாக இருக்கும். மது, கஞ்சா, அபின் போன்ற போதையில் இருந்து நம் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும். இதையெல்லாம் தடுத்திட மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க நமது வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் பாஜக மாவட்ட தலைவர் அருள், பாமக மாவட்ட செயலாளர் தமிழரசன், ஐஜேகே மாவட்ட செயலாளர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. மோடி அலை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. உறுதியாக வெற்றி நமக்கு, வெற்றி நமக்கு. காரணம், ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அண்ணா திமுக வேண்டாம் என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் முடிவு செய்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களும் எங்களுக்கு வேண்டாம்ப்பா, ரெண்டு கட்சியும் ஆட்சி செய்தது போதும், வேண்டாம் என்று முடிவு குதிக்கிறாங்க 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 முடிவு செய்து விட்டார்கள். அதற்கு காரணம் குறிப்பா பெண்கள் எல்லாம் முடிவு செஞ்சுட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் குடும்பங்களை நாசப்படுத்திட்டு இருக்காங்க. நான்கு தலைமுறைகளை மதுவை கொடுத்து நாசப்படுத்திட்டாங்க. இப்போ போதை பொருட்கள் தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோவின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் இந்த திமுக ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இங்கே ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் நான் கேட்கின்றேன், இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க இந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். இந்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டது காரணம் யாரு? மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. இந்த மாவட்டம் பிரிக்கலைன்னா இன்னும் மோசமா இருக்கும் இந்த மாவட்டம். கூட ஒண்ணும் வளர்ச்சி வரல. உங்களுக்கு வளர்ச்சி வர வேண்டும் என்றால் இந்த மாவட்டத்தில் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். கடந்த தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். கடந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகள் நீங்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். அந்த தவறை இந்த தேர்தலில் தயவு செய்து செய்யாதீர்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர் திரு தேவதாஸ் உடையார் அவர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். பாட்டாளி கட்சி சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளில் நாம் போட்டியிடுகின்றோம். இந்த பத்து தொகுதிகளில் மூன்று தொகுதிகளுக்கு பெண்களை வேட்பாளராக ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்றார். முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இரண்டு தொகுதிகளில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்றோம் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு. இங்கே தேவதாஸ் உடையார் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றோம், ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார். இதுதானே உண்மையான சமூக நீதி, தானே உண்மையான சமூக நீதி. அதான் அதனால்தான் நான் கேட்கிறேன், டேய், தொண்டை போயிடுச்சுடா பேசி பேசி, கொஞ்சம் அமைதியா இருங்கடா, பத்து நிமிஷம் பேசுறது விடுங்கடா. எவ்வளவு செய்தி மனசுல பாரத்தோட நான் வந்திருக்கேன், எவ்வளவு பாரத்தோட வந்திருக்கேன் மனசுல. என்கிட்ட விட்டா எனக்கு தொண்டை மட்டும் சரியா இருந்ததுன்னா ஒன்றரை மணி நேரம் நான் பேசுவேன்.
சொன்னார். அவ்வளவு செய்தி சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு கட்சியும் நாசப்படுத்திட்டு இருக்காங்க. குடும்பங்களை நாசப்படுத்திட்டாங்க, விவசாயத்தை நாசப்படுத்திட்டாங்க. இந்த மாவட்டத்துல ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கிறதா? பிள்ளைகளுக்கு வேலை இருக்குதா? ஒண்ணும் கிடையாது இந்த மாவட்டம். அதனாலதான் கேட்கிறேன், இங்கே நம்முடைய தேவதாஸ் உடையார் அவர்கள் வெற்றி பெற்றால் இங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குவார், நீர் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இதையெல்லாம் நானும் தேவதாஸ் உடையார் அவர்களும் சேர்ந்து இணைந்து இந்த மாவட்டத்தை, இந்த பகுதியை, இந்த தொகுதியை நாங்கள் வளர்ச்சி அடைக்கிறோம். இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து இதை இந்த செய்திகள் எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். அதிமுக இந்த செய்தியை அதிமுக நண்பர்களுக்கு எனக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அதிமுக வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள். ஏன்னா நீங்க அதிமுக மத்தியிலும் ஆளுங்கட்சியே கிடையாது, மாநிலத்திலும் ஆளுங்கட்சி கிடையாது, உங்க கூட தேசிய கட்சி எந்த கூட்டணி கிடையாது, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. அதிமுகவுடைய எதிரி யாரு? திமுக. உங்க எதிரியை நீங்க வீழ்த்தணும்னா நீங்க ஒட்டுமொத்தமா பாமகவுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிங்க. உங்களுடைய எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதனால உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க, வாக்குகளை வீணாக்காதீங்க. எங்களுக்கு மாம்பழத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள். வாக்களித்து எங்களுக்கு வெற்றி கொடுக்கின்ற வகையிலே நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு இந்த திட்டத்திற்கு, இந்த மாவட்டத்திற்கு நரேந்திர மோடி பிரதமரிடம் வலியுறுத்தி இந்த வளர்ச்சி திட்டங்களை நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம். எங்களால் மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது. நிச்சயமா திமுகவால முடியாது, திமுகவால முடியாது. வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, அது தோல்வி அடைந்து விட்டார்கள். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவு நீங்கள் எல்லாம் எடுத்துட்டீங்க, அது தெரியுது, நல்லா தெரியுது. நல்ல முடிவு எடுத்துட்டீங்க. வீடு வீடா போங்க. இன்னும் ஐந்து நாள் தான் இருக்கு பிரச்சாரம். அடுத்த வாரம் இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை இந்நேரம் தேர்தல் முடிஞ்சிருக்கும். அதனால நீங்க தெரு தெருவா போங்க, வீதி வீதியா போங்க, போய் அங்கே வாக்குகள் சேகரித்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். மிகப்பெரிய அலை நமக்கு சாதகமாக தமிழ்நாடு முழுவதும் வீசிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. ரெண்டு கட்சி மேல வெறுப்புல இருக்கிறார்.
அரசு ஊழியர்களே, அரசு ஊழியர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ப வச்சு உங்களை கழுத்தறுத்துட்டாங்க திமுக. கடந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க. அதை நீங்க மறக்க கூடாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்த திமுக துரோகத்தை செய்து விட்டார்கள். இந்த மூன்றாண்டு காலத்திலே கொண்டு வராத திமுக இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் அங்கே கொண்டு வந்தார்கள். ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியவில்லை? ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.